Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். Indraiya News இந்த வீடியோ செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது, உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததால் அதன் பொருளாதாரம் மீண்டும் அழியும் வகையில் அமெரிக்காவும் அதன் தோழமை நாடுகளும் மீண்டும் பலவிதமான பொருளாதார தடைகளை ஏற்படுத்தியுள்ளதால் ரஷ்யா மிக சிரமப்பட்டு வருவதாக தெரிகிறது. நண்பர்களே, இந்திய கடற்பரப்பை பாதுகாப்பதற்காக கப்பற்படை அதிக அளவிலான பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு செய்து வருகிறது. நண்பர்களே, உள்நாட்டிலேயே கப்பல்களுக்கு தேவையான கப்பல் துப்பாக்கி வடிவமைக்கப்பட்டு நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட உள்ளது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள வாருங்கள் நண்பர்களே, Indraiya News வீடியோ செய்திக்குள் செல்லலாம். நண்பர்களே, 2020ஆம் ஆண்டு கொரோனா ஏற்பட்ட போது அந்த நோயின் தாக்கத்தால் உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் அதிக அளவில் சிரமப்பட்டனர். அனைத்து நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி மிக மிக பாதாளத்திற்கு சென்றது. அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் பொருளாதாரத்தில் கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்தன. கொரோனா நோய் கட்டுப்படுத்தப்பட்ட பின்னர் நிம்மதி அடையலாம் என்று மக்கள் நினைத்து கொண்டிருந்த போது ரஷ்யா திடீரென உக்ரைன் மீது படையெடுத்தது. இந்த படையெடுப்பின் காரணமாக தற்போது உலகத்தில் உள்ள பல நாடுகள் திண்டாடி வருகின்றன. நண்பர்களே, விலைவாசி உயர்வு, பொருட்கள் கிடைக்காத காரணம் என பல வகைகளிலும் மக்கள் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்த பின்பு அமெரிக்கா மற்றும் அதன் தோழமை நாடுகள் மற்றும் நேட்டோ நாடுகள் அனைத்துமே ஒன்று சேர்ந்து ரஷ்யாவின் மீது ஏராளமான பொருளாதார தடைகளை விதித்தன. ரஷ்யாவின் ரீஜனல் அலையன்சஸ் என்று சொல்லக்கூடிய பிராந்திய கூட்டணி நாடுகள் என்று சொல்லக்கூடிய ஜப்பான், தென்கொரியா, தைவான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாமே ரஷ்யாவின் மீது பொருளாதார தடைகள் விதித்த நண்பர்களே, இவற்றில் பொருளாதார தடைகளை விதிப்பதில் மிக வேகமாக இருந்த நாடு பிரிட்டன் என்று சொல்வதில் எந்த விதத்திலுமே தவறில்லை என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த அத்தனை நாடுகளுமே ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்த போதும் ரஷ்யா அதன் பொருளாதாரத்தை சற்று பாதுகாத்தே வந்தது. பொருளாதார வளர்ச்சி அவ்வளவு குறையவில்லை. ஆனால் இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு அமெரிக்கா ரஷ்யாவை எப்படியாவது ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும், அதன் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அதை முன்னேற விடக்கூடாது, உலகத்தின் நாட்டாமை நாடாக வல்லரசு நாடாக அதை வளர விட்டுவிடக்கூடாது என்பதில் அமெரிக்கா மிக கவனமாக இருந்தது. அமெரிக்காவை ஆண்ட பல்வேறு ஜனாதிபதிகள் அனைவருமே இதில் மிக கவனமாக இருந்தார்கள். ஆகவே ரஷ்யா மிக சிரமப்பட்டு அதை முன்னேற வேண்டியிருந்தது. இதற்கிடையில் 1991ஆம் ஆண்டில் அமெரிக்கா ரஷ்யாவில் உள்ள அந்த கூட்டமைப்பில் USSR என்ற கூட்டமைப்பில் இருந்த 15 நாடுகளை தனி நாடுகளாக அறிவிக்கை செய்து ரஷ்யாவை உடைத்தார்கள். ரஷ்யா பஞ்சத்தில் ஆழ்ந்தது. இருப்பினும் ரஷ்யா மிக வேகமாக முன்னேறி தற்போது உலகத்தில் மிக இரண்டாவது வலிமை மிக்க நாடாக உள்ளது என்பதனையும் நமது Indraiya News channel நண்பர்கள் அறிவீர்கள். நண்பர்களே, ட்ரம்ப் அவர்கள் இருக்கும்போது ரஷ்யாவிற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. திரு ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு ரஷ்யா தான் மூல காரணமாக இருந்தது என்ற செய்திகளும் ட்ரம்ப் ஜெயித்த போது பத்திரிகைகளில் செய்தியாக வந்து கொண்டிருந்தன. அவர் ஒரு ரியல் எஸ்டேட் ஓனர், அதிகமான தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர் திரு ட்ரம்ப் அவர்கள். ஆகவே தொழில் வளம் பாதிக்கக்கூடிய அளவில் எந்த விதமான காரியத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதில் அவர் மிக குறியாக இருந்தார். தனது நாடு சீனாவின் அடிமை நாடாக இருக்கக்கூடாது, அதிகமான பொருட்களை நாம் சலுகை விலையில் அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது, சீனாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலெல்லாம் திரு ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவை பற்றி நினைப்பதை விட சீனாவை பற்றி அதிகமாக நினைத்தார். அந்த நாடு பொருளாதாரத்தில் வளர்ந்து வருவது அமெரிக்காவுக்கு ஆபத்து என்ற முறையில் பேசி வந்தார். பாகிஸ்தானுக்கு இதுவரை அமெரிக்கா செய்த உதவிகள் மிக மிக தேவையில்லாத ஒன்று. அந்த நாட்டிற்கு உதவி செய்ததன் மூலம் அமெரிக்காவுக்கு தான் பல கெடுதல்கள் ஏற்பட்டன என்பதையெல்லாம் அவர் ஆராய்ந்தார். உண்மையிலே அவர் பிராக்டிக்கலாக தற்போதுள்ள பிரசிடென்ட் திரு பைடன் அவர்கள் அவர் தொழில் எதுவும் செய்யவில்லை. அவருடைய மகன் உக்ரைன் நாட்டில் தொழில் செய்வதாக கூறப்பட்டு வந்தது. அவர் இந்த மாதிரியான இரு நாடுகளுக்கும் இடையே சண்டையை மூட்டிவிட்டு போர் செய்த வைத்து அந்த நாட்டிற்கு ஆயுதங்களை விற்று அந்த விற்கும் நிறுவனங்களிடமிருந்து கமிஷன் பெறக்கூடிய ஒரு நபர் திரு பைடன் அவர்கள் என பல பத்திரிகைகள் ரஷ்யா உக்ரைன் போரின் போது செய்திகள் வெளியிட்ட நண்பர்களே. இவர் ஜனாதிபதிகளே மிகவும் அதிகமாக ரஷ்யாவின் மீது கோபம் கொண்டுள்ளார். தற்போது கூட 500க்கும் மேற்பட்ட பொருளாதார தடைகளை ரஷ்யாவின் மீது அமெரிக்காவும் அதன் தோழர் நாடுகளும் விதித்ததன் காரணமாக தற்போது ரஷ்யா மிக திணற ஆரம்பித்துள்ளது. ஏனென்றால் அந்த நாட்டிற்கு டாலர் கிடைப்பதில்லை. வெளிநாடுகளிலிருந்து அந்த நாட்டுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே இறக்குமதி செய்ய முடியவில்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே நிலவி வருகிறது. ரஷ்யாவை பற்றி உங்களுக்கு தெரியும், மிக பெரிய பரந்த நாடு, மக்கள் தொகை குறைவு, ஆனால் பரப்பளவு மிக அதிகம். ஆகவே ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று வருவதற்கு விமான சர்வீஸ் தான் அங்கே அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்தன. இந்த விமானங்கள் அனைத்துமே போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்களிலிருந்து வாங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தன. சில விமானங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு ரஷ்யா இந்த டிரான்ஸ்போர்ட் விமானங்களையும் சிவில் விமானங்களையும் அது பயன்படுத்தி வந்தன. தற்போது பல பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டதால் வெளிநாடுகளிலிருந்து இந்த விமானங்களை தயாரிப்பதற்காக டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் மற்றும் Su-57, Su-75 என்று சொல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் மற்றும் சிவில் விமானங்களை தயாரிப்பதற்கெல்லாம் அதற்கு தேவையான உதவிப்பாகங்களை அதை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய முடியவில்லை.
இந்த விமானங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் தயாரித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தும் அந்த காலத்திற்குள் அதனால் இந்த விமானங்களை தயார் செய்ய முடியவில்லை. அதனால் மிக அதிக அளவில் ரஷ்யா தற்போது சிரமப்பட்டு வருகிறது நண்பர்களே. உக்ரைன் மீது போர் தொடுப்பதற்கு தேவையான மிசைல்கள் மற்றும் முனிஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவ ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் தேவையான உதிரிப்பாகங்களை ரஷ்யாவால் உற்பத்தி செய்ய முடியவில்லை. ஆகவே ஈரான் மற்றும் நார்த் கொரியா ஆகிய நாடுகளிலிருந்து மறைமுகமாக அது ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் அதிக அளவில் எண்ணெயை உற்பத்தி செய்து அது ஓரளவுக்கு பணம் ஈட்ட முடிந்தது. ஆனால் அந்த எண்ணெயை கொண்டு வரக்கூடிய கப்பல்கள் மீதும் கண்டெய்னர்கள் மீதும் அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. ஆகவே அந்த கண்டெய்னர்கள் தற்போது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இந்த கச்சா எண்ணெயை கொண்டு செல்வதிலிருந்து விலகி நிற்கின்றது. இவ்வாறாக ரஷ்யாவிற்கு வேண்டாத பல பிரச்சனைகளை அமெரிக்கா மிக அதிகளவில் செய்து வருகிறது நண்பர்களே. தனது நாட்டிற்குள்ளேயே இருக்கக்கூடிய உபகரணங்களை வைத்து மிக சிறந்த விமானங்களான Su-57, Su-75 என்ற விமானங்களை தயார் செய்து விடலாம் என்று அதை முயன்று வரும்போது அதற்கான ஸ்பேர் பார்ட்ஸுகளை உற்பத்தி செய்வது மிக கடினமான ஒரு வேலையாக ரஷ்யாவுக்கு தற்போது தெரிகிறது நண்பர்களே. முற்காலத்தில் தனது விமானங்களுக்கு தேவையான சில பாகங்களை வெளிநாடுகளிலிருந்து, முக்கியமாக ஐரோப்பா கண்டத்தில் உள்ள நாடுகளிலிருந்து அது இறக்குமதி செய்தது. அனைத்து நாடுகளுமே அவ்வாறு தான் பிற நாடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கித்தான் சில இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்தன. நம்ம இந்தியாவும் அப்படித்தான் தற்போதும் தேஜஸ் விமானத்திலும் தற்போது 85% மட்டுமே நமது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள், மீதி பிற நாடுகளிலிருந்து வாங்கி அவற்றை பயன்படுத்தித்தான் தேஜஸ் விமானம் தயாரிக்கப்படுகிறது. இனியும் இந்த படிப்பினைக்கு அப்புறம் ரஷ்யா எவ்வாறு சிரமப்படுகிறதோ அதை கண்ட நம் நாடு கிடைக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களை வைத்து நமது இராணுவ தளவாடங்களுக்கு தேவையான பொருட்களை, தளவாடங்களை, ஆயுதங்களை தயார் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆத்ம நிர்பர் பாரத் என்ற திட்டத்தின் கீழ் நமது இந்தியா மிக வேகமாக அதில் முன்னேறி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, ரஷ்யாவை மிகவும் பொருளாதார வளர்ச்சியில் குறைவடை செய்ய வேண்டும், அந்த நாடு மிக கஷ்டப்பட வேண்டும், அப்பொழுதுதான் அது பிற நாடுகள் மீது போர் தொடுக்காது என்ற அர்த்தத்தில் ஐரோப்பா நாடுகளும் நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் அதன் மீது பலவிதமான பொருளாதார தடைகளை விதித்தாலும் ஐரோப்பா நாடுகளும் நேட்டோ நாடுகளும் மற்றும் அமெரிக்காவும் ஜப்பான் உட்பட ரஷ்யா நம் மீது படையெடுத்து விடுமோ என்ற ஒரு பயத்தில் தான் உள்ளது நண்பர்களே. இதன் காரணமாக அமெரிக்கா ஏற்கனவே ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாட்டிற்கு அந்த நாடுகளில் உள்ள கப்பற்படை தளங்களை பழுது பார்த்து மிக தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அதை அறிவுறுத்தியுள்ளது. ஏனென்றால் ஜப்பான் நாட்டின் பாதுகாப்பு முழுவதுமே அமெரிக்காவின் கண்ட்ரோலில் உள்ளது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். அதே போன்று தென்கொரியா நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான அந்த மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற ஒன்றானது திருத்தம் செய்யப்பட்டு அது அமெரிக்கா தென்கொரியா நாட்டிற்கு ஏதேனும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டால் உடனடியாக வந்து நிற்கும். தற்போது இஸ்ரேல் நாட்டிற்கு அமெரிக்கா கப்பல்கள் மற்றும் அதன் ஆயுதங்கள் உடனடியாக சென்று அங்கு சேர்ந்தது போன்று, இஸ்ரேல் நாட்டிற்கு சேர்ந்தது போன்று தென்கொரியா நாட்டிற்காக தென்கொரியா நாட்டினை பிற நாடுகள் தாக்கினால் தென்கொரியா நாடு பேசுவதற்கு பதிலாக அமெரிக்காவே நேரடியாக வந்து தனது போர் தளவாடங்களை வைத்துக்கொண்டு, தனது ஆயுதங்களை வைத்துக்கொண்டு ரீஜனல் அலையன்சஸ் அல்லது ஆசியன் அலையன்சஸ் என்று கூறுகிறார்கள். இந்த அலையன்சஸ் நாடுகளை கப்பற்படை தளங்களை மெயின்டெனன்ஸ் செய்து அவற்றை நல்ல முறையில் பராமரிக்குமாறு அறிவுரைகள் வழங்கியுள்ளது. ஏனென்றால் நாளைக்கு போர் என்று வந்தால் அமெரிக்க கப்பல்கள் வந்து செல்வதற்கும் அவற்றுக்கு தேவையான எரிபொருள் நிரப்புவது மற்றும் பழுது பார்த்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்காக அனைத்து வகையான கப்பற்படை தளங்களையும் மிக தயாராக வைத்திருக்கும்படி அமெரிக்கா கூறியுள்ளது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா மற்றும் நேட்டோ ஆகிய நாடுகள் ரஷ்யா மீது போர் தொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் அது உலகப் போராக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, நமது இந்தியா உள்நாட்டு தயாரிப்புகளை அதிகளவில் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றுக்கு உற்பத்தியையும் மிக அதிக அளவில் அதிகரித்து வருகிறது நண்பர்களே. கல்யாணி குழுமம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், இது டிஃபென்ஸ் சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது கப்பல்களுக்கு தேவையான துப்பாக்கிகளை தயாரிப்பதில் தற்போது வெற்றி அடைந்துள்ளது. இதுவரை நாம் கப்பல்களுக்கு தேவையான துப்பாக்கிகளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தோம். ஆகவே இனி வரும் காலங்களில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு போர் என்று வந்தால் நாம் வெளிநாட்டுகளிலிருந்து நாம் இறக்குமதி செய்து கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் சீன கடல் பகுதியாக வழியாகத்தான் ரஷ்யாவின் ஆயுதங்களாக இருந்தாலும் அமெரிக்க நாட்டின் ஆயுதங்களாக இருந்தாலும் இதன் வழியாகத்தான் இந்திய பெருங்கடல் வழியாக வந்து தான் செல்ல வேண்டும். ஆகவே தென் சீன கடல் பகுதியாக வரும்போது சீனா நாட்டின் தாக்குதல் அந்த ஆயுதங்கள் மீது இருக்கலாம். ஆகவே நமது உள்நாட்டிலேயே அனைத்து வகையான ஆயுதங்களையும் தயாரிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. கல்யாணி குழுமம் என்ற நிறுவனம் கப்பல்களுக்கு தேவையான துப்பாக்கிகளை புதிய வடிவில் வடிவமைத்துள்ளது. இது மூன்று வகையான துப்பாக்கிகளை வடிவமைத்துள்ளது நண்பர்களே. முதலில் 126 mm என்று சொல்லக்கூடிய மில்லிமீட்டர் என்று 126 மில்லிமீட்டர் அளவு கொண்ட ஒரு முதல் தரமான கப்பற்படை துப்பாக்கி. இது மிக பெரிய அளவிலான கப்பல்கள் வைத்து பயன்படுத்தப்படும். இதன் தாக்குதல் திறன் மிக அதிக அளவில் இருக்கும் நண்பர்களே. நம்மிடம் தற்போது உள்ள துப்பாக்கிகளை விட இதன் தாக்குதல் திறன் அதிகமாக கூறப்படுகிறது.
இருக்கும் என்று
அதற்குப்படியாக 76 mm 76 மில்லிமீட்டர் என்ற அளவிலான ஒரு துப்பாக்கி. இது நடுத்தர வகை கப்பல்களை வைத்து பயன்படுத்துவதற்காக இந்த வகை துப்பாக்கிகளை தயாரித்துள்ளது. அடுத்தபடியாக 30 மில்லிமீட்டர் அளவிலான துப்பாக்கிகளை கடற்படை துப்பாக்கிகளை கண்டுபிடித்துள்ளது. இந்த துப்பாக்கிகள் மிக சிறிய அளவிலான கப்பல்களை வைத்து பயன்படுத்துவதற்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே நமது இந்தியா இந்த துப்பாக்கிகளை உள்நாட்டிலே தயாரிப்பதற்கு தேவையான தன்னிறைவை அடைவதற்காக இந்த கல்யாணி குழுமத்திற்கு இந்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த ஆராய்ச்சி பணிக்காக உதவி செய்தது. இதன் அடிப்படையில் இந்த கல்யாணி குழுமம் என்பது கல்யாணி நிறுவனமானது இந்த மூன்று வகையான புதிய துப்பாக்கிகளை தயாரித்துள்ளது. கடற்படையின் தேவைக்கு ஏற்ப இந்த துப்பாக்கிகள் உள்ளதாகவும் கடற்படையின் அறிவுரைகளை பெற்று இந்த துப்பாக்கிகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்யாணி நிறுவனம் தெரிவிக்கின்றது. நண்பர்களே, இதற்கு முன்னால் வெளியான வீடியோ செய்தி ஒன்றில் நாம் தெரிவித்திருந்தோம். மாலத்தீவு நாடு பல விதங்களில் இந்தியாவிற்கு வேண்டாத வேலைகளை செய்து வந்தாலும் மாலத்தீவை ஒதுக்கிவிட்டு நமது இந்திய கடற்பகுதியையும் மற்ற பிற பகுதிகளையும் பாதுகாப்பதற்காக லட்சத்தீவில் உள்ள மினிக்காய் தீவு ஒன்றில் நமது ஜடாயு என்று சொல்லக்கூடிய கப்பலை நிலைநிறுத்தி பாதுகாப்பு பணிகளை செய்ய உள்ளது இந்தியா என்ற வகையில் நாம் செய்தி பார்த்திருந்தோம் நண்பர்களே. இதற்கு அடுத்தபடியாக ஆண்ட்ராத் என்று சொல்லக்கூடிய இன்னொரு தீவிலும் பல கப்பல்கள் அங்கே நிறுத்துவதற்காக வேண்டிய அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது இந்திய அரசு. நண்பர்களே, நமது இந்தியா நாட்டின் பாதுகாப்பிற்காக வேண்டிய ஏற்பாடுகளை அதிக அளவில் செய்து வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனா எப்போது வேண்டுமானாலும் எந்த நாட்டையும் தாக்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. ஆனால் சீனா அவ்வாறு எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் அதோடு அந்த சீனா என்ற ஒரு நாடு காலி, அதை பாலைவனமாக மாறப்போவது என்பது இறைவன் விதித்த விதி, அதை மாற்ற யாராலும் முடியாது. அது ஒரு பக்கம் இருக்க நண்பர்களே, இவ்வாறு நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக நமது இந்திய அரசு முக்கியமாக தென்கடல் பகுதிகளில், ஏனென்றால் இதற்கு முன்னால் உள்ள ஹிஸ்டரியை பார்த்தோமானால், சரித்திரத்தை பார்த்தோமானால், முகலாய மன்னர்கள் மற்றும் முற்காலத்து மன்னர்கள் அனைவருமே கடல் வழியாகத்தான் இந்தியாவை தாக்கியுள்ளனர். அதே போன்று கிழக்கிந்திய கம்பெனி மூலம் நமது நாட்டிற்கு உள்ளே வந்தவர்கள் தென்பகுதி வழியாகத்தான், இந்தியாவின் தென்பகுதி வழியாக கடல் வழியாகத்தான் இந்தியாவிற்குள் நுழைந்துள்ளனர் நண்பர்களே. ஏனென்றால் வடக்கு பகுதி, மேற்கு பகுதி ஆகியன எல்லாமே மலைகளால் ஆனவை. அந்த மலைகள் மீது ஏறி வந்து ஒரு காரியத்தை சாதிப்பது என்பது இந்தியாவில் முடியாத காரியம். ஆகவே இந்தியாவை தாக்குவது, இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு நாடு முடிவெடுக்குமானால் அந்த நாடானது இந்தியா தென்கடல் பகுதி வழியாகத்தான், இந்தியன் ஓஷன், இந்து மகா சமுத்திர கடல் பகுதியாக வழியாகத்தான் வந்து இந்தியாவிற்கு தாக்குதல்களை தொடுக்க முடியும். இந்திய கடல் எல்லையை பாதுகாப்பதற்காக நமது இந்திய கடற்படை மிக அதிக அளவில் அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது நண்பர்களே. இது போன்ற நம்ம நாட்டின் பாதுகாப்பு, நம்ம நாட்டின் வளர்ச்சி, நம்ம நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் போன்ற செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தயவுசெய்து இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் செய்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வேண்டிய அனைத்து வகையான செய்திகளும், நாடு சம்பந்தப்பட்ட, உலகம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான செய்திகளும் இந்த வீடியோ செய்திகளில் இடம்பெறுகின்றன நண்பர்களே. இந்த Indraiya News என்ற வீடியோ செய்தி மூலம் நீங்கள் உங்களது பொது அறிவினை வளர்த்துக் கொள்வதோடு மற்றவர்களிடம் விவாதிக்கும் போது, கலந்துரையாடும் போது இவ்வகையான செய்திகளை பயன்படுத்தி நாம் கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நண்பர்களே. ஆக நண்பர்களே, Indraiya News இந்த வீடியோ செய்தியினை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வதோடு மட்டுமில்லாமல் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் பெல் பட்டனை அழுத்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த Indraiya News வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.